வணக்கம். கடவுள் எங்கு உள்ளது? கடவுள் என்பது எல்லாமுமாகி எல்லாவற்றுக்குள்ளும் உள்ள ஒரு மறைபொருளான இருப்பு. அது எது என பார்த்தால் நாம் உணர்ந்த வகையில் பிரபஞ்சம் முழுக்க மறைபொருளாக, மறைநிலையாக, அருவ சக்தியாக, அனைத்துமாக அனைத்துள்ளும் இருந்து இயங்கும் வெப்ப சக்தியே என்பது நமது தெளிவு. அந்த தெளிவானது நாம் அறிந்த வகையில் இறைசக்தி, கடவுள், இறைவன், பரம்பொருள், இறைமை, எங்கும் நிறைந்த மறைநிலையான இறை சக்தி, பிரபஞ்ச ஆற்றல் என பல வகைகளில் நம்முடைய முன்னோர்கள் வகுத்து தந்த வழிமுறையிலும் இன்றைய நிலையில் உள்ள உலக இருப்பு நிலைகளை நாம் ஆய்ந்த வகையிலும் கடவுள் என்பது எங்கும் நிறைந்த எல்லாவற்றுக்குள்ளுமான எல்லாவற்றையும் உருவாக்கியுள்ள எல்லாமுமாக மாறியுள்ள வெப்பசக்தி என்பது நமது தெளிவு என்பதை மீண்டும் நினைவுபடுத்த விரும்புகிறோம். அப்படியான வெப்பசக்தி, வெப்பசக்தியான கடவுள் எங்கு உள்ளது என்ற கேள்விக்கு அது இல்லாத இடமே இல்லை என்ற பதில் நமக்கு கிடைக்கப் பெறுகிறது. ஏனென்று சொன்னால், இப்போது நாம் இந்த ஆன்மீக தலத்தில் அமர்ந்து இருக்கிறோம். இங்கு பல வகையான வழிபாட்டு வடிவங்கள், தெய்வ நிலைகள் எல்லாம் அமைய பெற்றுள்ள இந்த இடத்திலும் கூட இறை சக்தி இறை நிலையில் இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த இறை சக்தி இப்போது எல்லாவற்றுக்குள்ளும் இருந்து எல்லாவற்றையும் இயக்கிக் கொண்டும் இருக்கிறது. உயிர் நிலைகளாக, உயிர் இனங்களாக, உயிரிகளாக, இன்னும் சடப்பொருளாக, மண்ணும் மலையுமாக, மரமாக, செடியாக, கொடியாக, எல்லாவற்றுமாக அது பரிணாமப்பட்டு இருக்கிறது. அப்படி பரிணாமப்பட்ட வடிவங்களில் நமது வெப்ப சக்தியான இறை சக்தி எல்லாவற்றுக்குள்ளும் எல்லா இடத்திலும் நிறைந்து பரவி வியாபித்துள்ளது. ஆக இந்த உருவமும் அருவமுமான உலகமான பிரபஞ்சமான வெப்பசக்தி எல்லாவற்றுக்குள்ளும் இருந்து எல்லாவற்றையும் இயக்கும் வெப்பசக்தி, எல்லாவற்றின் பிறப்புக்கும் இறப்புக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் காரணமான வெப்பசக்தி அங்கிங்கெனாதபடி எங்கும் நிறைந்த மறைபொருளாக பரம்பொருளாக விரவி பரவி ஒற்றைத்துவமாக இந்த உலகத்தையே உருவாக்கி வழிநடத்தி வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த அனைத்துமான அனைத்திலும் நிறைந்த அருவ சக்தியான வெப்ப சக்தி இறை சக்தியாக நின்று எல்லாவற்றையும் நம்மையும் நம்மை சுற்றி உள்ளவற்றையும் இருந்து இயக்கி வாழ வைத்து கொண்டிருக்கிறது என்பது நமக்கு கண்கூடாக தெரிகிறது. எனவே இந்த அனைத்துமான இறை சக்தி எங்கு உள்ளது என்ற கேள்விக்கு அது எங்கும் உள்ளது, அது இல்லாத இடமே இல்லை. அப்படியான பதிலை நாம் இறுதியாக இப்போது பெற்றிருக்கிறோம். இனி நாம் கடவுள் எங்கு இருக்கிறது என்ற கேள்வியை எப்போது யார் எழுப்பினாலும் அது எங்கும் உள்ள மறைநிலையான வெப்ப சக்தி என்பதை நாமும் புரிந்து மற்றவர்களுக்கும் புரிய வைப்போமாக. இறை சக்தியை, வெப்ப சக்தியை, இறைநிலையான வெப்ப சக்தியை எங்கும் நிறைந்த தன்மையோடு உணர்ந்தவராக இறை சித்தர் உங்களின் வெப்பதாசர். நன்றி, வணக்கம்.